அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது முடியரசனை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ முதலாவது கேள்வி, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் அழைக்கப்பட்டவர் யார் அல்லது பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். முடியரசன் இயற்றாத நூல் எது? நீலமேகம். முடியரசன் இயற்றாத நூல் நீலமேகம். ஆஹ் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இதெல்லாம் அவருடைய நூல்கள். நீலமேகம் மட்டும்தான் அவருடைய நூல்கள் கிடையாது. மூன்றாவது கேள்வி, காட்சிக்கு பலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என்று கூறியவரும் முடியரசனே. நான்காவது கேள்வி, தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனுடைய காவியம் எது? தமிழக அரசினுடைய பரிசை பெற்ற காவியம் பூங்கொடி. மற்றதெல்லாம் வந்து தமிழக அரசின் பரிசை பெற் பெறல, பூ பூங்கொடி மட்டும்தான் தமிழக அரசினுடைய பரிசை பெற்ற காவியம். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா முடியரசன். ஸோ கவியரசு அப்படிங்கிற பட்டத்தை முடியரசனுக்கு யார் கொடுத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார். ஆறாவது கேள்வி, காரைக்குடி மீனாட்சி சுந்தரம் உயர்நிலைப் பள்ளியில தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். காரைக்குடி மீனாட்சி சுந்தரம் உயர்நிலைப் பள்ளியில தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் முடியரசன் தான். ஓகே, ஸோ இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா துரை ராசு அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். முடியரசன் எந்த ஊர்ல பிறந்தார் அப்படின்னா பெரிய குளம் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தாரு. பெரிய குளம்ங்கிற ஊர்ல பிறந்தாரு. ஒன்பதாவது கேள்வி, ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான். கேள்வி மறுபடியும் நான் சொல்றேன். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான். யாரு சொல்லியிருக்கா அப்படின்னா முடியரசன் தான். வீரகாவியம் எழுதியவர் முடியரசன். ஆஹ் இவருடைய இயற்பெயரை பார்த்தீங்க அப்படின்னா துரைராஜு அப்படின்றதுதான் இவருடைய இயற்பெயர். பனிரெண்டாவது கேள்வி, வயலுக்கு வரப்பொன்றும் வேண்டாம் என்றால் வழக்கரைகள் ஆற்றுக்கு வேண்டாம் என்றால் இந்த வரிகளை பாடியவர் யார் அப்படின்னா முடியரசன். வயலுக்கு வரப்பொன்றும் வேண்டாம், வழக்கரைகள் ஆற்றுக்கும் வேண்டாம், இதை பாடியவர் வந்து முடியரசன். கவியரசு என்ற பட்டத்தை முடியரசுக்கு கொடுத்தவர் யார், முடியரசனுக்கு வழங்கியவர் யார் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், குன்றக்குடி அடிகளார். முடியரசனுடைய நூல்கள் ஆஹ் தமிழக அரசனால நாட்டுடைய நாட்டுடைமை ஆக்கப்பட்ட ஆண்டு. இவர் எழுதிய நூல்கள் எல்லாத்தையும் தமிழக அரசாங்கம் நாட்டுடைமை ஆக்கியது. அது எந்த வருஷம்னா இரண்டாயிரம் வருஷம். பதினைந்தாவது கேள்வி, முடியரசன் எழுதிய பூங்கொடி அப்படிங்கிற காவியம் எந்த ஆண்டு தமிழக அரசுடைய பரிசை பெற்றது? இந்த பூங்கொடிங்கிற காவியத்துக்கு தானே தமிழக அரசு பரிசு கொடுத்தது. அதனுடைய வருஷம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. நாட்டுடைமையாக்கப்பட்டது இரண்டாயிரம். பட் இந்த பூங்கொடிங்கிற காவியம் மட்டும் தமிழக அரசுடைய பரிசை பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. பதினாறாவது கேள்வி, முடியரசனுக்கு கவியரசு அப்படிங்கிற பட்டம் எங்கு நடைபெற்ற விழாவில் மாநில அரசால் வழங்கப்பட்டது? பரம்புமலை. பதினேழு.
முடியரசனுக்கு திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படிங்கிற பட்டத்தை யாரு கொடுத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா அறிஞர் அண்ணா. இப்ப முடியரசனை நம்ம என்ன சொல்லுவோம்? திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லுவோம். அந்த பட்டத்தை யார் கொடுத்தது அப்படின்னா அறிஞர் அண்ணா. இவர் பிறந்த வருஷம் பாருங்க, ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பத்தொன்பது. பகுத்தறிவு கவிஞர் என்ற பட்டம் முடியரசனுக்கு யாரால் வழங்கப்பட்டது? பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னாவே தந்தை பெரியார். அந்த பட்டத்தை முடியரசனுக்கு யார் கொடுத்தான்னா தந்தை பெரியார் கொடுத்தார். பகுத்தறிவு கவிஞர் அப்படிங்கிற பட்டத்தை முடியரசனுக்கு தந்தை பெரியார் கொடுத்தார். இருபதாவது கேள்வி, முடியரசன் எழுதிய ஊன்றுகோல் நாடகம் யாரை பற்றியது? கதிரேசன் செட்டியாரை பற்றியது. இருபத்தி ஒன்று, பூங்கொடி என்ற நூல் இயற்றப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. பூங்கொடி என்ற நூல் இயற்றப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. வீரகாவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஊன்றுகோல் என்ற நூல் இயற்றப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. ஊன்றுகோல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. காவிய பாவை என்ற நூல் இயற்றப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. எந்த ஆண்டு திராவிட நாட்டினுடைய வானம்பாடி அப்படிங்கிற பட்டம் முடியரசனுக்கு வழங்கப்பட்டுச்சு? வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஐம்பத்தி ஏழுல திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படிங்கிற பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. அந்த பட்டத்தை வழங்கிய ஆம், வழங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா தான் திராவிட நாட்டின் வானம்பாடிங்கிற பட்டத்தை வழங்கினாரு. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் ஒரு இருபத்தைந்து கேள்விகள் நம்ம முடியரசனை குறித்து நம்ம இந்த இதில் பார்த்துருக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஆன்சர் எல்லாமே முடியரசன் அப்படின்னு இருந்தால் கூட உங்களுடைய கேள்விகள் தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால கேள்விகளை இதில் நல்லா படிங்க. நிறைய அதில் நூல்கள் எந்த வருஷம் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது, எந்தெந்த நூல்கள் எந்தெந்த வருஷங்கள் எழுதப்பட்டது, அதெல்லாம் கொடுத்துருக்கிற கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால நீங்கள் இதை கொஞ்சம் நல்லா ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. முடியரசனை பற்றின முக்கியமான கேள்விகள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். நண்பர்களுக்கும் ஷேர் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.